மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழாசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மற்றும் இந்த காணொலியை பார்க்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற 10ஆம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வில் எப்படி நம்ம தமிழ் பாடத்தில் மிக எளிமையாக தேர்ச்சி பெறலாம் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம தமிழில் எத்தனை வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை ஞாபகப்படுத்திப்போம். ஃபர்ஸ்ட் 5 1 மார்க்கு, அதன் பிறகு 4 2 மார்க்கு, அதன் பிறகு 5 2 மார்க்கு, அதன் பிறகு 2 3 மார்க்கு, அப்புறம் 2 3 மார்க்கு, அப்புறம் 2 3 மார்க்கு, அதன் பிறகு 5 5 மார்க்கு, அடுத்தது 3 8 மார்க்கு. இதுதான் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். இப்போ வாங்க நம்ம விஷயத்துக்கு போகலாம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் 5 1 மார்க் நம்ம எழுதணும், சரிங்களா? அதில் 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் பின் உள்ள வினாக்கள் வரும். அதை நம்ம படித்தாலே போதும். ஒரு 7 வினாக்கள் கண்டிப்பாக அதுலேருந்து வந்துடும். ஒரு 4 வினாக்கள் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து கேட்பாங்க, சரிங்களா? அதன் பிறகு 11, 12, 13, 14, 15 இந்த 4 வினாக்கள் பார்த்தீங்கன்னா பாடல் வினா. ஒரு பாடலை கொடுத்துட்டு அதில் வினாக்கள் கேட்பாங்க. அதாவது இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது, ஆசிரியர் பேர் என்ன, இலக்கண குறிப்பு தருக, சொல்லும் பொருளும், அடி மோனை அல்லது அடி எதுக்கு கேட்பாங்க. இதில் ஒன்று நம்ம எழுதலாம். ஆக மொத்தம் 15ல் நாம் ஒரு 8 மதிப்பெண் கண்டிப்பாக நம்ம எடுத்துடலாம், சரிங்களா? அடுத்தது 4 2 மார்க் எழுதணும். அதாவது 6 கொடுப்பாங்க, 4 எழுதணும். அந்த 4 என்ன எழுதணுன்றத சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் 21வது வினா கட்டாய வினா. அங்க என்ன வரும்னா திருக்குறள் வரும், மனப்பாட திருக்குறள். அந்த இடத்துல மொத்தம் மனப்பாட திருக்குறள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 இருக்கு. அந்த 10 உங்களால் படிக்க முடிஞ்சா படிங்க, இல்லைன்னா ஒரு 5, ஒரு 4, ஒரு 3வது படிச்சிங்க. அப்ப நீங்க 21 போட்டு நீங்க படிச்ச திருக்குறள் வந்தா அது எழுதுங்க. அப்படி வரலையா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 21 போட்டு உங்களுக்கு எந்த திருக்குறள் தெரியுமோ அதை எழுதுருங்க. ஒரு 2 3 அப்படி எழுதுருங்க. அதன் பிறகு 16வது வினா மிகவும் எளிமையான வினா. ஒரு விடை கொடுத்துருவாங்க, அந்த விடைக்கு வினா அமைக்கணும். அதாவது யாரு, என்ன, எப்படி, எப்பொழுது, இது போல வார்த்தைகளை அங்கே நம்ம வச்சு நம்ம என்ன பண்ணணும், பிறகு வினா அமைக்கணும். அதை எழுதிடுங்க. அப்போ 21 எழுதிடுறோம், 16 எழுதிடுறோம், மொத்தம் 4 எழுதணும். நீங்கள் 2 தான் எழுதிங்க, அப்போ இன்னும் 2 எழுதணும். அப்போ அந்த 2 என்ன எழுதணும் இப்போ சொல்லிடுறேன் பாருங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் என்ன நான் இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக நான் என்ன சொல்ல போறேன்னா, அந்த வினா தெரிஞ்சால் எழுதணும், தெரியலனா விட்டுறக்கூடாது. நமக்கு என்ன தெரியுமோ அதை எழுதணும், சரிங்களா? இதுதான் கான்செப்ட், புரிஞ்சுங்க. அப்போ 21 16 எழுதிடுறோம். அப்போ என்ன பண்ணோம்னா, ஒரு அங்கே இருக்கிற வினாவை நமக்கு தெரியுமான்னு பாருங்க. இல்லைன்னா அது தொடர்பாக எழுத முடியுமா பாருங்க. இல்லையா எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே படித்து வச்சிருந்த 2 வினாவை எழுதலாம். அதாவது வசன கவிதை என்றால் என்ன, அந்த வினாவை எழுதுங்க. 17 போட்டு இந்த வினாவை எழுதுங்க, வசன கவிதை என்றால் என்ன. அது பிறகு அவயம் என்றால் என்ன, இந்த 2 வினாவை அங்கே எழுதுங்க, சரிங்களா? முடிஞ்சு போச்சு. அடுத்தது 7 வினா கொடுத்து 5 வினா எழுத சொல்லுவாங்க. அந்த 5 வினா எழுதக்கூடிய இடத்துல என்னென்ன எழுதணும் அப்படின்னா, 2 அகராதி படிச்சிங்க. அகராதினா அந்த பொருள் கேட்பாங்க இல்லையா, ஒவ்வொரு இயல்லையும் இருக்கும். 2 அகராதி, 2 கலை சொல்லு, இப்பவே படிச்சிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மருவு இருக்கு இல்லையா? இப்போ திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு சொல்லுவோம், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம். அது ஒரு 2 படிச்சிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சிங்க. இப்போ மயங்கிய, அமர்ந்தான், இது போல் ஏதாவது ஒரே ஒரு வினாவை படிச்சிங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு 2 2 மார்க் படிச்சிங்க. 7 2 மார்க் அங்கே கொடுப்பாங்க. அந்த 7ல் உங்களுக்கு எத்தனை தெரியும்னு பாருங்க, அதை எழுதுங்க. அதை 7ல் 5 எழுதணும் அப்படின்னா ஒரு 2 தான் தெரியுதுன்னா மீதி 3 நம்ம விட்டுறக்கூடாது. நமக்கு என்ன தெரியுமோ அதை அங்கே எழுதி வச்சுட்டு வந்துட வேண்டியதுதான். கண்டிப்பாக மதிப்பெண் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் எழுதாமல் விடுறதை விட எழுதி வச்சுட்டு வந்தால் அட்லீஸ்ட் அரை மார்க்கு ஒரு மார்க்காவது நமக்கு வரும். ஃபெயில் ஆகாமல் நம்ம கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அடுத்து போயிடலாம். அடுத்து என்னென்னா 3 மார்க் கொஸ்டின் 3 கொடுப்பாங்க, 2 எழுதணும். அது கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா 28, 29, 30. இந்த 3 வினா நம்ம எழுதணும். அந்த 3 வினாவில் பார்த்தீங்கன்னா எது எழுதலாம் அப்படின்னா பத்தி வினா நம்ம எழுதிடலாம். ஒரு பத்தி கொடுத்து 3 வினா கேட்பாங்க. அந்த 3 வினாவுக்கான விடை எங்கே இருக்கும்? அந்த பத்தியிலே இருக்கும். சரிங்களா? நம்ம எழுதிடலாம். அதன் பிறகு இன்னொரு வினா எழுதணும் இல்லையா? அந்த வினா படித்து பாருங்க, விடை தெரியுதா பாருங்க. தெரியலனா இந்த இளம் பயிர் வகை இல்லையா, தோட்டத்தில் புளியங்கன்று நட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதை அந்த ஒரு வினா படிச்சிங்க. படிச்சுட்டு 29வது வினா எழுதிருங்க. அதன் பிறகு 2 வினா எழுதியாச்சு. அடுத்து 3 வினா கொடுத்துருப்பாங்க, 2 எழுதணும், 3 மதிப்பெண். அது என்னன்னா 32, 33, 34. 34வது வினா கட்டாய வினா, அது நம்ம கண்டிப்பாக எழுதணும். அங்கே உங்களுக்கு மனப்பாட பகுதி எது தெரியுமோ அதை எழுதுங்க. இப்போ எடுத்துக்காட்டால் அங்கே நம்ம படித்தது வரல அப்படின்னா நீங்கள் படித்தது எழுதுங்க. அட்லீஸ்ட் அன்னை மொழியே அதை மட்டும் படித்தா கூட போதும். அதை 34 போட்டு எழுதுங்க. அதன் பிறகு இன்னொரு வினா எழுதணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் மொழியை வாழ்த்துவதற்கான காரணங்களை எழுதுகன்னு ஒரு வினா இருக்கும். அந்த வினா படிச்சிங்க, ஒரு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் படிச்சிங்க போதும். அதை எழுதுங்க, வருதோ வரலையோ எழுதுங்க. முடிஞ்சு போச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வினா, அடுத்த 3 வினா இலக்கண பகுதி 35, 36, 37. இதில் 36வது கேள்வி அல்லது 37வது கேள்வி எதனா ஒன்று அலகிடுதல் வரும். அந்த அலகிடுதலை நான் ஷார்ட்கட் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து எழுதுங்க. அதாவது அந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரூல்ஸ் புள்ளி வச்சு எழுத்து கோடு போடணும், அதன் பிறகு நெடில் எழுத்து வந்தால் கோடு போடணும். இதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. அதை நம்ம எழுதிடலாம். அதன் பிறகு இன்னொரு வினா எழுதணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை எழுதுங்கன்னு ஒரு வினா இருக்கும் இல்லையா? அந்த வினாவை படிச்சிங்க, வருதோ வரலையோ எழுதுங்க. எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, அங்கே வந்த வினா தெரியல அப்படின்னா நான் சொல்கிற வினாவை அங்கே எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். கண்டிப்பாக ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. சரிங்களா? அடுத்து நம்ம போயிடலாம், 5 மதிப்பெண் வினாவுக்கு போயிடலாம்.
எட்டா 38வது வினா என்ன எழுதலாம் அப்படின்னா, அங்கே 2 வினா கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டில் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள், இல்லைன்னா அது சம்மந்தமாக ஏதாவது எழுத முடியுதான்னு பாருங்கள். அப்பயும் எனக்கு ஒரு சுத்தமாக தெரியல அப்படின்னா இப்போவே ஒரு வினாவை படிச்சிருங்க. அதாவது சிலப்பதிகாரம் மறுபாக்க வணிக வீதியும் இக்கால வணிக வளாகங்களோடு ஒப்பிட்டு நோக்குகன்னு ஒரு வினா இருக்கும், அட்டவணை போட்டிருக்கோம். அது அட்லீஸ்ட் ஒரு இந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் ஒரு 3, அதையாவது படிச்சிங்க. கண்டிப்பாக 2 மார்க் 1 மார்க்காவது வரும். சரிங்களா? அந்த வினா ஏறுங்க. அதன் பிறகு 39வது வினா விண்ணப்பம் கடிதம் வரும். அங்கே ஒரு 2-3 விண்ணப்பம் படிச்சிங்க. அதை உழவு தொழிலுக்கு வந்தனை சுயம் இருக்கு இல்லையா, அதை படிச்சிங்க. அதை ஏதாவது படிச்சுட்டு அதை ஏதுங்க. சரிங்களா? அடுத்தது 40வது வினா கவிதை. நான் 9 இயலுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கவிதையை நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள். ஏழெடுத்தேன் கவி ஒன்று எழுதிட என்னை எழுதென்று சொன்னது இக்காட்சி. சரிங்களா? 3வது வரி மட்டும் நம்ம சொந்தமாக ஏற போல இருக்கும். மீதி எல்லாமே எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கவிதையை நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அது ஏன்னா எதனீங்கன்னா கண்டிப்பாக 4க்கு மேலே மதிப்பெண் உண்டு. அது எது இல்லாமல் அடுத்து 41 படிவம் 3 நம்மளுக்கு படிவம் இருக்குது. அந்த படிவத்தை இதில் விடைத்தாளே இருக்கும். நம்ம எது வந்துருதோ அதை நம்ம எழுத போகிறோம். சரிங்களா? 4 வகையான படிவங்கள் முடிஞ்சு போச்சு. அடுத்தது 42வது கேள்வி என்ன நம்ம சேனலில் போட போகிறோம். என்ன போட போகிறோம்னா, எல்லா எது எந்த கேள்வி வந்தாலும் நிற்க அதற்கு தக, எந்த கேள்வி வந்தாலும் பொருந்தக்கூடிய ஒரு விடையை நான் வந்து இன்னும் ஒரு நாள் 2 நாளில் நான் போட்டுருவேன். நீங்கள் அதை பாருங்கள். எது வந்தாலும் எழுதுங்க. கண்டிப்பாக மதிப்பெண் 3 மதிப்பெண்ணுக்கு மேலே நமக்கு கிடைக்கும். அடுத்தது 43, 44, 45 நெடி வினாக்கு நம்ம வந்துட்டோம். 43வது வினா, அங்கே வந்த வினா உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்கள், இல்லை தொடர்பாக எழுத முடியுமான்னு பாருங்கள். அப்பயும் முடியலையா தமிழ்ச்சொல் வளத்தை படிச்சிங்க, அது ஒன்று எழுதுங்க. தமிழ்ச்சொல் வளம் ஒரு 10 வரி படிச்சிங்க, அதை எழுதுங்க. அடுத்து 44வது கேள்வி என்னென்னா அன்னமையா, அதை ஒன்றையாவது படிச்சிங்க. சரிங்களா? எதுவுமே படிக்காமல் போயிட்டு ஃபெயில் ஆகிறத விட நான் சொல்கிறது இப்போவே நீங்கள் ஒன்றும் ஒரு மாதம் நமக்கு டைம் இருக்குது, இப்போவே படிச்சிருங்க. அன்னை மொழியை படிச்சிருங்க. அன்னை மொழி என்ற பாருங்க, மன்னிக்கணும். தமிழ் சொல்வளம் 43வது கேள்விக்கு. 44க்கு அன்னமையா அதை படிச்சிருங்க. அதை படிச்சுட்டு அங்கே எழுதுங்க. ஒரு 10 வரி எதனா போதும். சரிங்களா? அடுத்து 45 பார்த்தீங்கன்னா பொது கட்டுரை. நீங்கள் அங்கே குறிப்பில் முன்னுரை போல் அழகாக அந்த குறிப்பு சட்டம் போட்டு நம்ம எழுதிடணும். அதன் பிறகு ஒவ்வொரு தலைப்பாக எழுதி அந்த தலைப்பு சார்ந்து ஒரு 3 வரி 4 வரி நம்ம யோசனை பண்ணி நம்ம எழுதினாலே கடைசியாக முடிவுரை அப்படின்னு நம்ம எழுதிட்டாலே கண்டிப்பாக அங்கே ஒரு 2 மதிப்பெண் கிடைக்கும். ஆக மொத்தம் நான் சொன்ன போல் நீங்கள் எழுதுனீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 மதிப்பெண்ணுக்கு மேலே குறையாமல் வரும் என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்கள் தமிழில் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. சரிங்களா? வேறு என்ன சந்தேகம் இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதிட்டு வாங்க. இதெல்லாம் நான் சொன்ன போல் எல்லாத்தையும் எழுதுங்க. 15 1 மார்க்கு, 4 2 மார்க்கு, தெரியுதோ தெரியலையோ, அதன் பிறகு 5 2 மார்க்கு, அதன் பிறகு 2 3 மார்க்கு, 2 3 மார்க்கு, அப்புறம் 2 3 மார்க்கு, அடுத்தது 5 5 மார்க்கு, அதன் பிறகு 3 நெடுவினா 8 மார்க். இது எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். முதல்ல எல்லா வினாக்களையும் அட்டன் பண்ணாலே கண்டிப்பாக நீங்கள் தமிழில் தேர்ச்சி பெறுவது உறுதி, இதில் மாற்றம் இல்லை. சரிங்களா?
நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.